அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி स्वोच्छिष्टायां स्रजनिकलितं या बलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர் கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைய பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்துக் கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற வில்லாயாள் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். பாசுரத்தின் விளக்க உரை. குத்து விளக்கு ஒளி வீச யானை தந்தத்தால் ஆன கால்களையுடைய கட்டில் மேல் மென்மையான பஞ்சுப் படுக்கையின் மேலேறி கொத்து கொத்தாக மலர்கின்ற பூக்களை கூந்தலில் சூட்டிய நப்பின்னையின் மார்பின் மார்பில் தனது அகன்ற மார்பை புதைத்து கிடப்பவனே, வாய் திறந்து பேசு. மைத்தீட்டிய விரிந்த கண்களையுடைய நப்பின்னையே, உன் கணவனான கண்ணனின் பிரிவை ஒரு நொடிக்கூட பொறுக்கும் வல்லமையற்று உள்ளதால் எவ்வளவு நேரமானாலும் அவனை தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க விடுவதில்லை. நீ இப்படி செய்வது உன் சுயரூபத்தில் சேராது, உன் சுபாவமும் ஆகாது என்று இப்பாசுரம் விளக்குகிறது. இப்பாசுரம் நப்பின்னை பிராட்டியை மீண்டும் எழுப்புதல் ஆகும். இப்பாசுரத்தில் வரும் காட்சி இப்பாசுரத்தில் வரும் காட்சியை வைத்துத்தான் இந்த தனியன் பராசர பட்டரால் இயற்றப்பட்டுள்ளது. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசித ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜநிகலிதம் யாவலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. நீலாதேவியான நப்பின்னை நப்பின்னையினுடைய மலைச்சாரலில் மலைச்சாரல் போன்ற திருமார்பில் இளைப்பாறிய கண்ணபிரானை எழுப்பி நம் அறியாமையிலிருந்து எழுப்புகிறேன் என்று அந்த பக எந்த பகவான் வருகிறானோ வேத கருத்துக்களை அவனுக்கே சொல்லி தன் சொல் மாலையால் கட்டி போட்ட கண்ணனை கட்டி போட்டு ஆச்சாரியனாக இருந்து தன் சொல் மாலையால் கிருஷ்ணனை கட்டிய கோதாதேவியை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் என்பது இப்பாசு இந்த தனியனின் பொருளாகும். இன்று இன்றைய பாசுரம் குத்து விளக்கெரிய என்ற பாசுரத்தை வைத்துத்தான், இதில் வரும் காட்சியை வைத்துத்தான் இந்த தனியன் அமைக்கப்பட்டுள்ளது. இது திருப்பாவையின் சாரமான பாசுரமும் தியானமும் ஆகும்.
திருப்பாவை இந்த பாசுரத்தின் சிறப்பு. திருப்பாவையின் மூன்று பாசுரங்களில் நப்பின்னை பிராட்டி துயிலெழுப்பப்படுகிறாள். அதாவது பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் பாசுரங்களில் இது இரண்டாவது ஆகும். சென்ற பாசுரத்தில் நப்பின்னையை நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்றழைத்த ஆண்டாள் இப்பாசுரத்தில் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை என்று அழைக்கிறாள். குத்து விளக்கெரிய, நாற்புறமும் குத்து விளக்கு எரிகின்றது. அந்த அறையை விளக்குகிறாள். கோட்டுக்கால் கட்டில் மேல், கோடு என்பது யானை தந்தம், கட்டில் மேல் வெண்மையாக இருக்க, யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேல். இந்த கோடை கோடு என்பது யானை தந்தத்திற்கும் அப்பாற்பட்டு கோட்டுக்கால், கோடு என்றால் ரேகையையும் குறிக்கும். இது பகவானின் மென்மையான திருவடி. ஆயிரத்தெட்டு ரேகைகளில் சில ரேகைகள் இங்கு குறிப்பிடுகின்றன. சங்க ரேகை, சக்கர ரேகை, வஜ்ர ரேகை, மிதுன ரேகை, ஊர்த்வ ரேகை, சந்திர ரேகை, சாமர ரேகை, துர்வர்ண பங்கி நிரசன ரேகா, துவஜ அங்குஷ ரேகா என்று சிலது குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் சங்க, சக்கர, துவஜ ரேகைகள் கண்ணுக்கு புடை புலப்படும். துர்வர்ண என்பது தலையெழுத்து, துர்வர்ண ப பங்கி நிரக்ஷண ரேகா என்பது தலையெழுத்தை மாற்றக்கூடியது. இதில் பகவான் திவ்ய திருவடியை தியானித்தால் நம் கெட்ட எழுத்து மாறும் என்று மற்றும் சர்வ சம்பத்தும் சித்திக்கும். உயர்ந்த ரேகையுடைய திருவடியை நாம் தினமும் சேவிக்க வேண்டும் என்பதை இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்தது மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி. பஞ்சசயனம் என்பது அழ அந்த ஐந்து தன்மைகளை கூடிய மெத்தையை குறிக்கும். அந்த ஐந்து தன்மை அழகு, குளிர்ச்சி, நறுமணம், வெண்மை, மென்மையாகும். இதில் பரமாத்ம தோற்றம் என்கின்ற இறைநிலை, ஜீவாத்ம தோற்றம் என்கின்ற உயிர்நிலை, மோட்சம் கைகூடுவதற்கு உதவும் வழிகளான தக்க நெறிகள், பரமன் திருவடியை பற்ற முடியாமல் தடுக்கும் இடையூறுகளாகிய ஊழ்வினைகள், பரமாத்ம அனுபவம் என்கின்ற வாழ்வினை, முக்தி அல்லது மோட்சத்தை குறிக்கின்றது. இன்னொரு விஷயத்தையும் இங்கு கவனிக்க வேண்டும். கோபியர் அம்பரமே தண்ணீரே பாசுரத்தில் கண்ணனை மட்டும் எழுப்ப, அடுத்து உந்து மத களிற்றன் பாசுரத்தில் பரமனை விடுத்து பிராட்டியை தனியாக துயிலெழுப்ப பாடினார்கள். என்ன ஆயிற்று? இருவரும் எழவில்லை. அதனாலேயே இப்பாசுரத்தில் மலர்மார்பா என்று கண்ணனையும் மைத்தடங்கண்ணினா என்று பிராட்டியும் சேர்த்தே துயிலெழுப்ப முனைகிறார்கள். அடியவர்களின் மோட்ச சித்திக்கு பகவான் பிராட்டி என்று இருவரும் திருவுள்ளம் வைக்க என்பது வைக்க வேண்டும் என்பது இதன் உள்ளுரையாகும். இந்த திருக்குணத்தை நம்மாழ்வார் நின் திருவருளும் பங்கயத்தாள் திருவருளும் கொண்டு நின் கோயில் சீ சீயத்துப் பல்படிகால் குடிகுடி வழிவந்தாட்செய்யும் தொண்டரோர்க்கருளி சோதிவாய் திறந்து உன் தாமரை கண்களால் நோக்காய் தென்திரைப் பொருநல் தண்பணை சூழ்ந்த திருப்புளிங்குடி கிடந்தானே என்று குறிப்பிடுகிறார்.
மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று கோபியர் இருக்க, நப்பின்னை பிராட்டியோ கொத்தலர் பூங்குழலுடன் மைத்தடங் கண்ணினாயாக பரமனை இறுகப் பற்றிக் கொண்டு அவனை துயில துயிலெழ விடாமல் செய்வது கண்டு கோபியர் பிராட்டியிடம் இது உன் இயல்புக்குத் தகாது என்று சொல்லி கிருஷ்ண பக்தியில் மனமுருகி நிற்கின்றனர். இருந்தும் கோபியர் இவ்வளவு வருத்தத்துடன் சற்று கடுமையாக பேசியும் கதவு ஏன் திறக்கவில்லை? பரமன் பிராட்டி என்று இருவருமே அடியவரின் உதவிக்கு விரைந்து வர நினைத்து யார் முதலில் செல்வது என்று அவர்களுக்கிடையே போட்டி வந்து விடுகிறது. அதனால் பக்தனுக்கு திருவருள் கிட்ட தாமதமாகி விடுகிறது. இப்போதும் யார் சென்று கதவை திறப்பது என்ற குழப்பத்தினால்தான் கதவு திறக்க இத்தனை தாமதம். இன்னொரு ரசமும் இதில் உள்ள உள்ளது. சீரா சென்ற பாசுரத்தில் சீரார் வளையொலிப்ப வந்து திறவா என்று நப்பின்னை பிராட்டியை கோபியர் அழைத்த போது கண்ணன் தானே கதவை திறக்க அவசரமாக எழுந்து செல்ல முற்பட்ட போது கால் தடுக்கி நப்பின்னை மேல் விழுந்து விடுகிறான். அடியவர் குறை தீர்க்க பரமன் படும் பாடு நமக்கு தெரியும். பரமனும் பிராட்டியும் ஒருவரை ஒருவரை பார்த்தபடி அப்படியே இருந்துவிட கதவு திறக்க தாமதம். இந்த காட்சிகளெல்லாம் தெய்வீக சிங்கார ரசத்தில் சேரும். பகவான் திருமேனி சுத்த சத்வம், உலகியல் கப்பாற்பட்டது. உலகியல் காமம் நீங்கி பக்தி ஓங்க வேண்டும் என்றால் பாகவதத்தில் வரும் ராசக்கிரீடை, அதை ராச பஞ்சகம் என்று கூறுவார்கள். இந்த ஐந்து அத்தியாயங்களை தினமும் பாராயணம் செய்தால் உலகியல் ஆசையை ஜெயிக்க முடியும். ஆசீத் அனுத்யயதா முனீனாம் என்று யாதவாப்யுதயத்தில் சுவாமி தேசிகனும் இதையே சாதிக்கிறார். பகவானிடத்தில் காதல் பக்தி வளரும், மன தூய்மையாகும். நம் உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை கோபுரம் போல் உயர்த்தி, கோபுரம் போல் என்றால் அந்த பக்தியில் உயர்த்தி பகவான் நம்மை ஆட்கொள்வான். திருமங்கையாழ்வாரின் கஜேந்திர மோட்சம் குறித்த பாசுரத்தை விளக்கும் போது, மீனமர் பொய்கை நாள்மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிழிந்து காணமர் வேடம் கையெடுத்தலர கரா அதன் காலினைக் கதுவ ஆனையின் துயரம் தீரப் புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழிதொட்டானை தேனமர் சோலை மாடமா மயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே ஆதி மூலமே என்ற அளவை கேட்ட மாத்திரத்தில் வைகுண்டத்தில் பிராட்டியுடன் அளவலாவிக் கொண்டிருந்த பெருமாள் அவசர அவசரமாக கிளம்ப யத்தனித்த போது அவரது உத்தீரியம் உத்தரீயம் பிராட்டியின் கையில் சிக்கிக்கொள்ள பெருமாளின் எண்ணம் புரிந்த கருடன் அவரை விட வேகமாக பறந்து வந்து அவர் முன் நிற்க, சக்கராயுதமானது பெருமாள் கருடன் மேலேறி பயணத்தை தொடங்கிவிட்டபடியால் தானாகவே பறந்து வந்து அவரது வலத்திருக்கரத்தில் அமர்ந்து கொள்ள பகவான் அதிவிரைவில் சென்று கஜேந்திரனுக்கு அபயம் அளித்ததாக ஆச்சாரியர் கூறுகிறார்கள், விளக்கம் கூறுவர். தன்னை வேண்டி அழைத்த அடியவரை காக்க விரைந்த பெருமாளுக்கு கருடனின் உதவியோ சக்கரத்தின் தேவையோ தோன்றவில்லை. அபயம் அளிப்பதொன்றே குறி. அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி எம்பெருமான் ஆவான். இந்த பாசுரத்தில் ஆச்சாரியன் சிஷ்ய சுவாபதேசம் அமைந்துள்ளது. இதில் குத்து விளக்கெரிய ஆச்சாரியனிடம் ஞானம் பெறுவதற்காக ஆச்சாரியனே குத்து விளக்கு. அவருடைய பாதுகை இருக்குமிடத்தில் அறியாமை இருக்காது. கோட்டுக்கால் கட்டில் கோட்டுக்கால் கட்டில் மேல் நான்கு கால் சிம்மாசனத்தில் இருக்கிறார் ஆச்சாரியன். நான்கு கால்கள் நான்கு வேதங்களை கொண்டுள்ளார். மெத்தென்ற பஞ்சசயனம் என்பது அர்த்த பஞ்சகம் என்னும் பஞ்சசயனம். பரமாத்மாவின் தன்மை, ஜீவாத்மாவின் தன்மை, பரமாத்மாவை அடையும் மார்க்கம், பரமாத்மாவை அடைய தடையின் தன்மை, பரமாத்மாவை அடைய பெறக்கூடிய பலன், அப்பலனின் தன்மை ஆகிய அர்த்த பஞ்சகத்தில் நம்மளுக்கு அறிவுரை கூறுகிறார். கொத்தளர் பூங்குழல் பிராட்டியின் திருமார்பாக இருக்கும் திருமாலிரும் சோலை திருமலை இதுபோல் இதுபோல கஷேத்திரங்களில் ஆச்சாரியன் வசிக்கிறார். அர்ச்சாமூர்த்தி வடிவமாக மண்டி கிடப்பவர் ஆச்சாரியன். பரந் மலர் மார்பா பரந்த மனம் படைத்தவர் ஆச்சாரியன். வாய் திறந்து சிஷ்யனுக்கு உபதேசிக்கும் ஆச்சாரியன். மைத்தடங்கண்ணினாய் பக்தி எனும் மை மையிட்டு கொண்டு நம்மை பெருமாளிடம் அழைத்துச் செல்பவர். அப்படிப்பட்ட ஆச்சாரியனிடத்தில் ஒரு சிஷ்யன் இடைபிரியாமல் இருந்து இருந்து அவருக்கு உதவி புரிந்து அவரை ஆச்சாரிய கடாட்சம் பூர்ணமாக இருக்க வேண்டும். சிஷ்யர்கள் ஆச்சாரிய கடாட்சத்துடன் திகழ வேண்டும். ஆச்சாரியனுடைய பகவத் அனுபவத்திற்கு தடையில்லாமல் அவரை காக்க வேண்டும். இதுவும் சிஷ்யனுடைய கடமையாகும். தத்துவமன்று தகவுமன்று. தத்துவ ஞானம் பெற்று மோட்சம் அடைய நம்மளுக்கு அந்த தகுதி உள்ளதோ எனவோ. தகவு என்னும் கருணையால், ஆச்சாரிய கருணையால் முக்தி அடைய முடியும் என்று கருணை காட்டுபவர் ஆச்சாரியன். கருணை காட்டுங்கள் என்று நாம் ஆச்சாரியிடம் வேண்டுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.